நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா யஸ்தகீமு, ஈமான் கொள்ள மாட்டீர்கள். ஈமான் வரைக்கும் மேற்கோள் காட்டுறாங்க பாருங்க. லா யஸ்தகீமு ஈமானு அபதின் ஹத்தா, நீங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டீர்கள், ஈமான் உங்க உள்ளத்தில் வரவே வராது. வ யஸ்தகீமு கல்புஹு, உங்களுடைய உள்ளம் சரியாகாது. வலா யஸ்தகீமு கல்புஹு, மறுபடி உங்கள் உள்ளம் சரியாகாது. லி லிசானிஹி வலா எதுஹுலு ரஜுலல் ஜன்னத, சொர்க்கம் செல்லவும் மாட்டான். எது வரைக்கும்? லா யஅமனு ஜாருஹு பவாயிக, அண்டை வீட்டாரின் தொல்லைகளில் இருந்து உங்களுக்கு பாதுகாவல் வராத வரைக்கும் நீங்கள் சொர்க்கம் செல்ல மாட்டீர்கள். அதாவது அவன் தொந்தரவு செய்யக்கூடாது. அவனுடைய ஒரு தொல்லை, ஒரு சின்ன இது இருந்தாலும் அது நமக்கு எப்படி இருக்கணும்? பாதுகாவலா இருக்கணும். ஆஹா, சின்னது ஏதோ சத்தம் போடுறார் அப்படின்னு இருக்கணும். பாதுகாவல் அவரை வைத்து இவருக்கு இருக்கணும். அப்படி இல்லாத வரைக்கும் யாரா அவர் ஈமான் இல்லை, அவர் உள்ளம் சரி கிடையாது. அதுபோக எனது லா எதுகுலு ஜன்னா, சொர்க்கம் செல்ல மாட்டார்கள். இந்த அளவுக்கு வலியுறுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த ஒரு அந்நிய உண்ணியம் வந்து விட்டால் மிகப்பெரிய ஒரு புரட்சியே நடந்துரும். அதனால மேற்கோள் எப்படி காட்டுறாங்க? ஈமானோட காட்டுறாங்க, சொர்க்க வரைக்கும் செய்தியை மேற்கோள் காட்டுறாங்க. இதை வந்து அக்கம் பக்கத்துல பல பேர் இருந்தா தெரியாம கூட இருக்கும். மாற்று மதத்துக்காரங்களா இருந்தா அவங்களுடைய தோணியில போய் சொல்லணும். ஏன்னா மார்க்கம் வந்து அவங்களுக்கு தெரியாது, பக்கத்துல இருக்கிறவங்க இடையூறு செய்யாதீர்கள் என்று. அதே மூமின்களா இருந்தால் இதை எடுத்து சொல்லணும், இப்படி நமக்கு மார்க்கம் வலியுறுத்தப்பட்டிருக்கு, இதை நீங்க அறிஞ்சுக்கிறீங்க என்று அவர்கள் மத்தியில் நாம் எடுத்துரைக்க வேண்டும். அடுத்து ஒரு செய்தியை வந்து சஹாபி வந்து நபிகள் நாயகத்தை வந்து கேட்கிறாங்க பெருமானார்ட்ட. எப்படி கேட்கிறாங்கன்னா, வ ஐ தம்பி ஆதம இந்தல்லா, ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய பாவம் எது, பெரிய பாவம் ஒண்ணு என்ன எது, அது செய்த கூடாதுங்கிறதுக்காக அவர் என்ன செய்யறாரு, பயந்து போய் கேட்கிறாங்க. வ ஐயில் தம்பி, இருக்கிறதுல பெரிய பாவம் எது யார யார சூரல்லா அப்படின்னு கேட்டவொடனே, கால அன் தஅஜல்லாஹு பி நிதன் வஹுவ ஹலக்கலக்க, உன்னை அல்லாஹு படைத்திருக்கத்தக்க, ஹலக்க உன்னை படைத்திருக்கத்தக்க நீ என்ன செஞ்சிடக்கூடாது, குல்து இன்னதாலிக்க அதிம குல்து, நீ இணை கற்பித்து விடக்கூடாது. முதல்ல வந்து அண்ணா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க.